Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு Sweet recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். திடீர்னு ஸ்வீட் சாப்பிட்ணுங்கிற கிரேவிங்ஸ் வரும். அந்த டைமில் வீட்டில் எந்த பொருளும் இருக்காது. ஆனால் இந்த ஒரு பொருள் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இந்த ஒரு பொருள் இல்லாத வீடே இருக்காது. அது டெய்லி நம்ம செய்கிற சாதம் தாங்க. ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு இருந்துச்சுன்னா போதும், நம்ம இந்த ஸ்வீட்டை ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கரில் வச்சதோ வடித்ததோ எந்த சாப்பாடு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்திக்கோங்க. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு வெது வெதுப்பான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து வச்சுருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமேலு கொஞ்சமாக பாதாமும் முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். அதை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த ஸ்வீட் ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பாதாம் முந்திரியும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே இது தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நெய் பத்தலைன்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல ரைஸு, அதை வந்து இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமேலு நம்ம மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்திக்கலாம். அது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை அரை கப்பில் இருந்து முக்கால் கப் அளவுக்கு தேவைப்படும். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் தளர்ந்துடும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சாதம் வடிக்கும்போது கொஞ்சம் உப்பும் சேர்த்து செஞ்சுருப்போம், அது பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த அளவு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த குங்குமப்பூவை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குங்குமப்பூ சேர்த்துனதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சைடில் இருக்கிறதெல்லாமே எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பேனில் ஒட்டாமல் வருது பாருங்கள், இந்த மாதிரி வரணும். நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குங்குமப்பூ ஃப்ளேவரே போதும்னா விட்டுறலாம். நான் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம் முந்திரியை இதில் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கனாலும் டக்குன்னு நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட் இது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Thank you for வாட்சிங்.